ரஃபா கிராசிங்க திறக்கணும், அதற்கு நாம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதும், எதிர்காலத்தில் அத்தனை பேரும் இணைந்து செயல்பட்டு பாலஸ்தீனத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பேச்சுவார்த்தையில் முக்கிய கட்டங்களாக அமைந்திருக்கின்றன. புதன்கிழமையில் ஆரம்பித்து இன்றைய நாட்களுக்கு உள்ளாக கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு தடவைகள் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகளை இன்றைக்கு பகிரங்கமாகவே பிரான்ஸ் குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறது. ஏன்னா இந்த யுத்தத்தை கண்காணிக்கக்கூடிய இடத்துல அமெரிக்காவும் பிரான்சும் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில பிரான்ஸ் இன்றைக்கு குற்றச்சாட்டாக எதை முன் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இப்படியான நிலையில தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி இருபத்தி மூன்றாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இலங்கையினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்குகிற பணியில நம்ம ஈடுபட்டிருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இந்த வீடியோக்கள் வெளிவருவதில் சற்று தாமதம் ஏற்படுகிறது. எது எப்படி போனாலும் இன்றைக்கு நானூற்றி இருபத்தி மூன்று நாட்களாக ஒரு நாள் கூட நம்ம தவறாம அந்த வீடியோக்களை பதிவிட்டிருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கும் வீடியோவை பதிவிட்டு விட வேண்டும் என்கிற காரணத்தினால் இன்றைக்கு நடந்த பல செய்திகளை தொகுத்திருக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே மீண்டும் தாக்குதல்கள் தொடர்ந்து வருகிற அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் முப்பத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் இன்றைய தினம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் நூற்றி எட்டு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாகத்தான் இவ்வளவு பெரும் தொகையானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார். அதே நேரம் முப்பத்தி ஏழு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்துல நமக்கு தெரியும், காசாவினுடைய நார்த் பகுதி, வடக்கு பகுதிகளில் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த முற்றுகையிட்டு நடத்தக்கூடிய தாக்குதல்களுக்கு மத்தியில அறுபது நாட்களுக்கு மேலாக தொடரக்கூடிய இந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் காசாவில் நடந்து வரக்கூடிய நானூற்றி இருபத்தி மூன்று நாட்களுடைய இத்தனை நாள் தாக்குதல்கள்ல ஒரே பகுதியில அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக ஜபாலியா பகுதிகள், வடக்கு காசா பகுதிகள் தான் இன்றைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் இடையிலே நடந்து வரக்கூடிய தாக்குதல்கள் உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை தொடர்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தோடு தினமும் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் சேனல் பன்னிரண்டு இஸ்ரேலுடைய தொலைக்காட்சியை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, ஹான் யூனுஸ்ல இருந்து காசாவினுடைய சென்ட்ரல் பகுதிகளுக்கு இன்றைய தினம் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் இந்த செய்திகளை சொல்லி இருக்கிறது என்று சொல்லி இருக்கிற செய்தி நம்ம பார்க்கிறோம் சேனல் டுவெண்ட்டில. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இன்றைய தினம் நாங்கள் இஸ்ரேலிய படைகளை நோக்கி தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம், ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வெளியிட்டு இருக்கிறார்கள். இதுல நம்ம புரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தற்போதைய நிலையில பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராடி கொண்டிருந்த ஹிஸ்புல்லாக்கள் ஒரு சமாதான உடன்படிக்கையை எட்டி இருக்கிறார்கள். அதே நேரத்துல அதற்கு துணையாக இருந்த ஹூதிகள் தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தொடர்ந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். நானூற்றி இருபத்தி மூன்றாவது நாளாகவும் தனியாக போராடக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில அவங்க இன்றைக்கும் ஏவுகணை தாக்குதல்களையும் ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்துகிறார்கள் என்றால் அவர்கள் ஆயுத அளவில் பலம் மிக்கவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எனவே அவர்களுடைய பலம் பலவீனப்படுத்தப்படவில்லை. பல தலைவர்களை இழந்திருந்தாலும், போராட்டத்திலே பல ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய பலத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாம் கவனிக்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் நம்ம ஏற்கனவே ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம், பாலஸ்தீனத்தினுடைய செய்திகள் உரிய முறையில் வெளிவருவதை தடுக்கிற வேலையை தொடர்ந்து இஸ்ரேலிய அரசாங்கம் செய்து வருகிறது. அந்த அடிப்படையில தான் வெஸ்ட் ஊடகங்கள் எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, மேற்கு ஊடகங்கள் எதுவாக இருந்தாலும் இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய செய்திகளைத்தான் அவர்கள் பகிர்வார்கள். குறிப்பாக சி என் என் உள்ளிட்டவர்கள் இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய தகவல்களை தாண்டி எதையுமே காசா விவகாரத்தில் பிரசுரிப்பது இல்லை என்கிற குற்றச்சாட்டே இருக்கிற நிலையில அங்க இருக்கக்கூடிய அல் ஜசீரா செய்திகளை சொல்லி வந்த நேரத்தில் அல் ஜசீராவை இஸ்ரேல் தடை செய்து விட்டது. தற்போது இஸ்ரேலுக்குள் இயங்கி வந்த லண்டனுடைய செய்தி பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹாரட்ஸ் பத்திரிகை மீதும் தடை விதிக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்றைக்கு ஹாரட்ஸ் பத்திரிகையினுடைய தலைமை கூட வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், உங்களுடைய தடைகளால் உண்மைகளை மௌனிக்க செய்ய முடியாது, கண்டிப்பாக உண்மைகள் வெளிவந்தே தீரும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் பகிரங்கப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் நமக்கு தெரியும், லெபனான்ல இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் தற்போது ஆயுதங்களை மௌனிக்க செய்திருக்கிறார்கள், அவர்கள் சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை தொடர்ந்து நம்ம பேசி வரக்கூடிய நேரத்துல இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த கடந்த புதன்கிழமையில இருந்துதான் இந்த சமாதான உடன்படிக்கை நடை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. புதன்கிழமையில ஆரம்பித்து இன்றைய நாட்களுக்கு உள்ளாக கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு தடவைகள் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகளை இன்றைக்கு பகிரங்கமாகவே பிரான்ஸ் குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறது. ஏன்னா இந்த யுத்தத்தை கண்காணிக்கக்கூடிய இடத்துல அமெரிக்காவும் பிரான்சும் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில பிரான்ஸ் இன்றைக்கு குற்றச்சாட்டாக எதை முன் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்கள் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபடுகிறீர்கள், நீங்கள் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கவில்லை, ஹிஸ்புல்லா போராளிகள் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கிறார்கள், ஆனால் நீங்கள் மீறி எழுபத்தி ரெண்டு தடவைகள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் சற்று முன்னால் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்திதான், ஹிஸ்புல்லா போராளிகள் இன்றைய தினம் தற்காப்புக்காக இரண்டு தடவைகள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்த்தார்கள் ஹிஸ்புல்லாக்கள் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தலாம்னு. இன்றைக்கு அவர்களும் தொடர்ந்து யுத்த நிறுத்த மீறல், விதிமீறலில் ஈடுபடக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக காபர் ஷூபா மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இராணுவ தளம் ருவைசத்தல் ஆலம் என்கிற இராணுவ தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இது தற்காப்புக்கான தாக்குதல். தொடர்ந்து நீங்கள் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டால் நாங்கள் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிப்போம் என்றும் ஹிஸ்புல்லாக்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது அமெரிக்காவினுடைய இரண்டு கப்பல்கள் மீது ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். யமன்ல இருக்கக்கூடிய போராட்ட குழுவினர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது சின்ன தாக்குதல் எல்லாம் கிடையாதுங்க, மாபெரும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினாறு பாலிஸ்டிக் சூப்பர்சோனிக் குரூஸ் வகையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்துல பதினாறு ஏவுகணை தாக்குதல் என்பது சாதாரணமானதோடு கிடையாது. அதுல பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் வகையான ஏவுகணைகள் என்கிற செய்திகளோடு ட்ரோன் தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த இரண்டு கப்பல்களுக்கும் என்னென்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஆனால் தொடர்ந்து நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய கப்பல்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களையும் தாக்குதல் நடத்தியே தீர்வோம் என்று இன்றைக்கும் ஹூதிகளுடைய இராணுவ பேச்சாளர் யஹியா சாரி அறிவித்திருக்கிறதை நாம் அவதானிக்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையை பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் வெஸ்ட் பேங்க் பகுதி, மேற்கு கரை பகுதிகளிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஃபத்தாஹ் இயக்கமும் எகிப்திலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஜூன் மாதத்துல சீனாவுல பாலஸ்தீனத்தில் இயங்கக்கூடிய பதினான்கு அமைப்புகள் ஒன்றிணைக்கப்பட்டது. ஏற்கனவே ரஷ்யாவில் ஒன்றிணைக்கப்பட்டார்கள், பிறகு சீனாவில் ஒன்றிணைக்கப்பட்டு அத்தனை பேரும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்கிற அறிவுரையை சீனாவும் ரஷ்யாவும் வழங்கி இருந்த நேரத்துல தான் தற்போது எகிப்திலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். அதாவது இந்த பேச்சுவார்த்தையில மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருப்பது என்னன்னா, ரஃபா கிராசிங்க திறக்கணும், அதற்கு நாம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதும், எதிர்காலத்தில் அத்தனை பேரும் இணைந்து செயல்பட்டு பாலஸ்தீனத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பேச்சுவார்த்தையில் முக்கிய கட்டங்களாக அமைந்திருக்கின்றன. எது எப்படி போனாலும் ரஃபா கிராசிங் திறக்கப்பட வேண்டும் என்பதை எகிப்தும் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கான மனிதாபிமான உதவிகளை ஏற்படுத்துகிற ஒரு மாநாடு இன்றைக்கு எகிப்திலே நடைபெற்ற நேரம் அந்த மாநாட்டினுடைய தீர்மானமாக எகிப்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரஃபா கிராசிங் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். ரஃபா கிராசிங்கை எக்காரணம் கொண்டும், அதாவது எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையிலான கிராசிங்க்கு பேர் ரஃபா கிராசிங்னு சொல்லுவாங்க. ரஃபா பார்டர்ல இருக்கிறதுனால அந்த பார்டர் வழியாகத்தான் காசாவுக்குள்ள உணவுகள் எதுனாலும் வரணும், உணவு மட்டும் இல்லை எதுனாலும் வரணும், அதுக்காக அந்த வழியாகத்தான், இல்லைன்னா கரேம் அபு ஷலேம் வழியாக வரணும். இந்த ரெண்டையுமே இஸ்ரேல் மூடி வச்சிருக்கிற காரணத்தினால இந்த இடங்கள் திறக்கப்பட வேண்டும். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியேற வேண்டும். அதே போன்று அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடோர் பகுதிகளிலையும் இஸ்ரேல் இருக்கக்கூடாது. பிலடெல்பி காரிடோருங்கிறது ரஃபா பார்டர் பகுதிகளை, ரஃபாவில இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு கடல் வரைக்கும் காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலான பகுதி. இந்த பகுதிகளில் எழுநூறு எகிப்திய ராணுவம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டினுடைய ஒப்பந்தத்தினுடைய விதி. அந்த விதி தான் ஃபாலோ அப் பண்ணப்படணுமே தவிர எக்காரணம் கொண்டும் இஸ்ரேல் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்பதையும் இன்றைக்கு திட்டவட்டமாக மாநாட்டிலே எகிப்து போல்டாக அறிவித்திருக்கிறார்கள். உண்மையில் அது வரவேற்புக்குரிய விவகாரம் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்த நேரத்தில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தங்களுடைய ஒரு பட்டாலியனுடைய முக்கியமான கேப்டன் பாலஸ்தீனத்தில் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடைபெற்ற இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள்ல மூன்று டி நைன் வகையான புல்டோசர்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அளித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு மெர்காவா டேங்க் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த டேங்குக்கு உள்ளே இருந்த இஸ்ரேலுடைய ஒரு கேப்டன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு ஒப்புக்கொண்டு அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்துல தான் இன்றைக்கு இறுதியாக வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய ஓய்வு பெற்ற ஜெனரல், மேஜர் ஜெனரல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நெத்தன்யாகு மீதான நம்பிக்கையை இஸ்ரேலிய இராணுவத்தினர் இழந்திருக்கிறார்கள். இனிமேலும் யுத்தம் செய்வதற்கு அவர்கள் விரும்பவில்லை, அவர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு இனிமேல் சண்டையிடுவதற்கான விருப்பம் இல்லை என்பதும் மிக தெளிவாக தெரிகிறது. எனவே உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தை எட்டி பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒப்பந்தமாக அதை மாற்றி அங்கிருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்டுக்கொண்டு இராணுவத்தை ரிட்டர்ன் எடுப்பதுதான் இந்த நேரத்துக்கு தகுதியானது, அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்பதையும் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியில ஹாரட்ஸ் உள்ளிட்ட பத்திரிகைகள் இன்றைக்கு தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இன்றைக்கு நடைபெற்ற பல செய்திகளுடைய மிக மிக முக்கியமான செய்திகளைத்தான் இந்த இடத்திலே பகிர்ந்திருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக தினம்தோறும் கண்டிப்பாக தொழுகையிலே குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற கோரிக்கைகளோடும், பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியிலாக தினமும் குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கையை வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நம்ம எல்லாருமே சகோதரர்கள். நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சகோதரர்கள் தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுனால இன்னும் ஒரு பெரிய பிணைப்பு வந்துருச்சு நமக்கு. புரியுதா? உங்களுக்கும் எங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ரொம்ப சந்தோஷம் அந்த இடத்துல இவங்க சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய அருள் புரியட்டும், உங்களோட ஃபேமிலிக்கு, உங்க எல்லாருக்குமே.
மௌலவி இஸ்மு
சரியா? என்ன தொழில் செய்றீங்க?
நான் கடல் தொழில் செய்கிறேன், எல்லா தொழிலும் செய்கிறேன்.
அப்படியா?
நாட்டாளி போகிறாரு.
இப்ப கடலுக்கு போயிடாது இல்ல? ஓ, நம்ம கொஞ்சம் உங்களோட பேசிக் வந்து ஏதாவது அந்த எத்தனை குடும்பம்னு சொல்லுங்க, பார்த்து ஏதாவது கொஞ்சம் சரியா?
ஆ சரி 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 மௌலவி.
நீங்க நீங்களும் இங்கே இருக்கிறீங்க.
QURAN எல்லாம் படிக்கிறீங்களா? ஆ,
நான் படிக்க தெரியாது.
யார் படிக்க தெரியும்?
மகனுங்க ரெண்டு பேரும்.
உள்ள சிங்கள தர்ஜுமா ரெண்டும் தமிழ் தர்ஜுமா ரெண்டும். அதில் தமிழ் தர்ஜுமா ஒன்று எடுத்துவாங்க. கிஃப்ட் ஒன்று தான். QURAN படிச்சிருக்கிறீங்களா? ஆ, இப்போ நான் உங்களுக்கு நல்லா நல்லா புரியுற மாதிரி ஒரு QURAN ஒன்று தான்.
ஹலோ,
இது வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட சகோதரர்களுக்காகவே ஸ்பெஷலாக மொழிபெயர்க்கப்பட்டது.
முசாரித் வரேன், நான் பைக் எடுத்து கொண்டு
மொழி மொழி.
சரியா? இதுல பாருங்க, நீங்க நல்ல இன்ட்ரெஸ்டா படிக்கலாம்.
ஆட்டோ எப்படி போறீங்க?
இது என்ன போட்டிருக்கு? ஒவ்வொரு இறை தூதரும் அற்புதங்களுடன் அனுப்பப்பட்டனர். எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருக்குரான்.
ஹலோ.
யார் சொல்றா? நபிகள் நாயகம். சரியா? முகமது நபி என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அற்புதம்னு சொல்றாங்க. இந்த அற்புதம் எப்படி இருக்கும்னா, நீங்க இதை உள்ள போய் வேண்டியதை தே QURAN ஐ பத்தி படிச்சேன்னு வை, எங்களை விட பெரிய ஆளாயிரலாம் அல்லாட உதவியில. இங்க பாருங்க, இது வந்து அத்தியாயங்கள தொகுப்பு. இங்க போய் பாருங்க, இதை ஃபர்ஸ்ட்டுக்கு படிச்சிடணும் வாசிப்பதற்கு முன். தமிழ் படிக்க வரும்ல நேரம். இந்த மொழிபெயர்ப்பை பற்றி எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் இது இறை இது அல்லாட்ட இருந்து வந்துச்சுங்கிறதுக்கு ஆதாரம் என்ன, அதை போட்டிருக்கிறோம். வாப்பாக்கும் சொல்லி கொடுக்கணும். சரியா? அப்பாண்டா கொடுக்கணும், வாப்பாண்டா பாப்பா வாப்பாக்கும்
இதில் இது இதில் இதில் என்னண்டா ஒவ்வொரு நாளும் வந்து நான் பார்ப்பேன் எவ்வளவுக்கு வாசிச்சுக்கன்னு.
ஆ இந்தா இருக்காரு. சரியா? அப்ப படிச்சுட்டு டவுட்டுகள் இருந்து ஆசரத்துல கேட்டுக்கலாம். கேட்டுட்டு வாப்பாக்கும் படிச்சு கொடுக்கணும். சரியா? இங்க பாருங்க, உள்ள போய் பாத்தீங்கன்னா இது அல்லாட்ட இருந்து வந்ததுங்கிறதுக்கான ஆதாரம் இதுல இருக்குது. சரியா? அதுக்கு பிறகு அதுக்குரிய QURAN ல இருக்கக்கூடிய ஆதாரங்கள். சரியா? உதாரணமா பாத்தீங்கன்னா, பூமி வந்து உருண்டையாகத்தான் இருக்குது, அதுக்கு என்ன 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 ஆதாரம்? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னுக்கு முகமது நபியால இதை சொல்ல இயலுமா இயலாதா? அல்லாவா இருந்தா மட்டும் தான் சொல்ல முடியும். அல்லாஹ் தானே சொல்லியிருக்கிறான், முகமது நபி அதை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது மாதிரி ஆதாரங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா QURAN ட வசனங்களை தேடி தேடி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு தலைப்புல தேடணும்னா முகமது நபியை பத்தி பார்க்கணும், நபிமார்களை பத்தி பார்க்க, எல்லாத்துக்குமே தனித்தனியா இருக்குது. இதை தாண்டி ஸ்பெஷல் என்னன்னா, இப்படி நீங்க QURAN ஐ படிக்கல இப்படி படிச்சுக்கிட்டு போவீங்க. போகும்போது பாருங்க, உதாரணமா இந்த பாருங்க, இருபத்தி ஆறு ஒரு நம்பர் இருக்கா? சரி, அதே மாதிரி இப்படி பரட்டி படிச்சு நாற்பத்தி ஆறுன்ற ஒரு நம்பர் இருக்கா? எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவது போல் வானத்தை நாம் சுருட்டும் நாளிலுங்கிறதுல நாற்பத்தி ஆறுன்ற ஒரு நம்பர் இருக்கா? அப்ப இந்த பக்கம் அப்படியே பெரட்டணும்.
அது ரெண்டு பேரும் நடக்கும்.
பெரட்டி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நாற்பத்தி ஆறு. வானம் என்பது என்ன, வானம்ண்டா என்னன்னு இறைவன் சொல்றது இருக்குது. அப்ப நீங்க அதை படிச்சுட்டு இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிரும். இதுலயும் டவுட் வரும்போது உங்களுக்கு ஆலிம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். சரியா? இப்ப என்ன பிரச்சனைனா, நான் QURAN ஐ தந்துட்டு போயிருவேன், ஹசரத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. சரியா? கூடுதலா படிக்கணும். சரியா? இது உங்களுக்கு நாங்க தர ஒரு கிஃப்ட். ஹசரத் நீங்களே கொடுங்க உங்க கையால.
இல்லை, நீங்களும் நீங்கள் தான் கொடுக்கணும்.
இல்ல இல்ல.
இல்லை, நீங்கள் தான் கொடுக்கணும்.
இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஏழு வருஷம் ஏழு வருஷமாக இஸ்லாத்துக்கு வந்துக்கிறாங்க. மிகவும் பின்தங்கிய கிராமமாக இந்த ஆத்திமன கிராமம் இருக்கு. அதில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அன்றாட வாழ்க்கைக்கும் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கு ரஸ்மி மோலை மூலமாக இன்றைக்கு இவங்களுக்கு ஒரு நிவாரண பொருட்கள் வந்து கிடைச்சிச்சு. அதோட அவங்களோட மார்க்கத்தின் விளக்கங்களை அவங்க அறிந்து கொள்றதுக்காக வேண்டி மோலை மூலமாக திருக்குர்ஆன் அவங்களுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குர்ஆனும் அவங்களுக்கு கையளிச்சுக்கிறது.
சரி, ஜசாக்கல்லா. உங்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். பாருங்க, சரியா? பாருங்க இன்ஷா அல்லாஹ். இதை யோசிக்க நான் ஹசரத்தோட பேசுறேன் இன்ஷா அல்லாஹ். சரியா?